செய்ய முடியும். புளோரிடாவிலே அவ்வளவும் யகூதிகள். நல்லா சொல்றதுன்னா, நாம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன நார்த் கரோலின் என்பது ராணுவ பலம், ஆர்மி பவர். புளோரிடா என்பது பொலிட்டிக்கல் பவர். புளோரிடா அரசாங்கத்தை, அரசை, அதிகாரத்தை அடைவதற்கான இடம். தொண்ணூறு சதவீதம் அங்கே வாழுவது யூதர்கள். அல்லாஹுடைய ஏற்பாடோ என்னவோ, புளோரிடாவில இப்ப ஏற்பட்டிருக்கிற சூறாவளி கடந்த நாலு அஞ்சு நாளாக அதுதான் பிரதானமான சர்வதேச செய்தி. சிஎன்என்ல, அல் ஜசீராவில போய் நீங்கள் புளோரிடா என்று நீங்கள் இன்றைக்கு சர்ச் செய்யுங்கள். மணிக்கு நூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்துல, ஒன் எயிட்டி கிலோமீட்டர், உலக வரலாற்றிலேயே இல்லை இப்படி ஒரு சூறாவளி. இதுக்கு முன்னாடி அழிக்கப்பட்ட எந்த கூட்டத்துக்கும் இவ்வளவு வேகத்துல வந்துச்சான்னு தெரியல. புளோரிடா திருப்பி போடப்பட்டிருக்கிறது. புளோரிடாவுடைய மக்கள் தொகை ரெண்டு கோடியே இருபது லட்சம் பேர். சுமார் ரெண்டு கோடி பேர் அங்கே வாழ்வாதாரங்களை இழக்கலாம் என்கிற அபாயத்தை ஒத்துக்கொண்டிருக்கிறது அமெரிக்கா. புளோரிடா மேல சொன்ன மாதிரி முப்பத்தஞ்சு பில்லியன்லாம் இல்ல, இருநூறு பில்லியன் டாலர் வேண்டுமாம். ஒரு ஊர் கிட்டத்தட்ட நாசமாய் போய்விட்டதுன்னு சொல்லலாம். அதிகார மையங்கள் இஸ்ரேலுக்கு. அமெரிக்காவுல இத்தனை ஸ்டேட்ஸ் இருக்கு, எங்கேயும் இதெல்லாம் போகல. இது போனது ரெண்டு இடம் தான். நார்த் கரோலிலே தூஃபான், இங்கே சூறாவளி புளோரிடாவில். ரெண்டு இடம் மட்டும். அது ஏன் அல்லாஹ் குறிப்பாக்கி அனுப்புகிறான் என்று தெரியவில்லை. வேறு மாநிலங்கள்ல இல்ல. சயின்டிபிக்கல் ரீதியான பார்வையும் உண்டு, நம்ம இல்லைன்னு சொல்லல. இங்க அறிவியல் பார்வை ஒண்ணு, ஆன்மீக பார்வை ஒண்ணு. அறிவியல் பார்வையில பாக்குறவங்க இல்ல இது அதனால இதனால காற்று சூறாவளி, நில அடுக்கு மண்டலம், கடல் கொந்தளிப்பு, குளோபல் வார்மிங், புவி வெப்பமாகுதல், தட்பவெப்ப சூழ்நிலை என்னென்னமோ சொல்லலாம். ஆனால் குளோபல் வார்மிங் எல்லாம் தாண்டி ஒரு ஆன்மீக பார்வை நிச்சயமாக உண்டு. குர்ஆன்ல ஒரு இடத்துல இல்ல, நிறைய நிறைய இடத்துல ஒரு வசனம் வருது. அஃபலம் யசீரு ஃபில் அர்த், அவர்கள் பூமி முழுக்க போய் பார்க்கவில்லையா? அல்லாஹ் சொல்றான், கைஃபகான ஆகிபத்து ஸாலிமீன், அக்கிரமக்காரர்களின் முடிவு எப்படி என்பதை பூமி முழுக்க போய் சுற்றி பாருங்கள் என்கிறான். இப்போதைக்கு இஸ்ரேலின் கதி என்ன என்று பார்க்க வேண்டுமானால் நார்த்து கரோலினை கொஞ்சம் பார்க்க வேண்டும், புளோரிடாவை கொஞ்சம் பார்க்க வேண்டும். பூமி முழுக்க போய் பார்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நாம் ஆன்லைன் உலகத்தில் இருக்கிறோம். எவ்வளவு தூரம் உருக்குலைத்து போயிருக்கிறது என்று பார்க்கலாம். இதனால் தான் ஏன் யூதர்களை குறிப்பிட்டு குர்ஆன் ஒரு கூட்டத்தாரை திட்டலாமா, சபிக்கலாமா, அவர்கள் கெட்டவர்கள் என்று அடையாளப்படுத்தலாமா என்ற கேள்விக்கு இதுதான் பதில். நிகழ்காலத்திலும் சரி, கடந்த காலத்திலும் சரி, ஏன் இனி எதிர்காலத்தில் அந்த நாடு இருந்தால் உலகத்தின் அமைதிக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் அந்த நாடுதான் என்பதை சர்வதேச வல்லுநர்கள், ஏன் யூதர்களிலே கூட இடதுசாரிகள் இப்போது அதை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். இவர்கள் யானைப்படையோடு வந்த அப்ரஹாவின் வாரிசுகள், இவர்கள் ஃபிரௌனுடைய வாரிசுகள், இவர்கள் அபூஜகளுடைய வாரிசுகள். இந்த உலகத்தில் அப்புறப்படுத்தப்பட வேண்டிய மோசமான தீய சக்திகள்.
அந்த கட்டுரை கடைசியில் அப்படித்தான் முடிகிறது. தலைப்பே அதுதானே, Israel takes its last breath. கடைசி மூச்சு விட்டு கொண்டிருக்கிறது. அநேகமாக சக்கராத்து. ஒண்ணு உருப்படியாய் வாழ வேண்டும் அமைதியோடு, இல்லாவிட்டால் சாக வேண்டும். இந்த ரெண்டு தான் வழி. ரப்பிடத்திலே பிரார்த்திப்போம் இஸ்லாமிய நாடுகளை, ஏன் இஸ்ரேலினுடைய துவம்சத்தால் பாதிக்கப்படுகிற எல்லா அப்பாவி மக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. சர்வதேச அளவில் அமைதியை அல்லாஹ் நிலைநாட்டுவானாக. அந்த அமைதிக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற சக்திகளை அல்லாஹ் அப்புறப்படுத்துவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.